வியாபாரியின் புதிய சூழ்ச்சி, இளவரசியின் கடத்தல், அலாவுதீனின் அடுத்த சாகசம். இரவு முழுவதும் அரண்மனையில் பண்டிகை கொண்டாடப்பட்டது. அண்டலுஸ் நாட்டின் இளவரசி சைரா அலாவுதீன் அவர்களை பார்த்து மனதில் நன்றியுணர்வோடு சிரித்தாள். பறக்கும் கம்பளத்தின் உதவியால் நடந்த அதிசயங்களை எல்லோரும் பாராட்டினர். ஆனால் அந்த சந்தோஷத்தில் ஒருவருக்கு மட்டும் கசப்பு இருந்தது, அந்த வியாபாரி. அலாவுதீனின் புகழும் மந்திர கம்பளமும் தன்னுடைய தீய கனவுகளை நொறுக்கியதாக நினைத்தான். இந்த கம்பளமும் இளவரசியும் எனக்குத்தான் சொந்தம் ஆக வேண்டும் என்று அவன் புதிய சூழ்ச்சிக்கு திட்டமிட்டான். அவன் ஒரு ரகசிய மந்திரவாதியை நாடி கருப்பு கண்ணாடியில் தீய மந்திரத்தை கட்டினான். அந்த கண்ணாடி யாரின் முன் வைத்தாலும் அவர்களின் மனதை சில நொடிகளுக்கு தடுமாறச் செய்யும் சக்தி கொண்டது. இதில் தான் சைராவை அடிமையாக்குவேன் என்று அவன் நம்பிக்கையோடு பேசினான். இளவரசியின் கடத்தல். ஒரு நாளிரவில் சைரா அரண்மனைத் தோட்டத்தில் நடந்து கொண்டிருந்தாள். வியாபாரி அவளிடம் வினோதமான கண்ணாடியை காட்டினான். அதன் ஒளி கண்களில் விழுந்தவுடன் இளவரசி மயங்கி விழுந்தாள். அந்த நொடியில் அவளை தூக்கிக் கொண்டு வியாபாரி தன் கப்பலுக்குள் பாய்ந்தான். கப்பலில் கருப்பு படகு மிதந்தது. அது புயல்களையும் வெல்லும் வகையில் மந்திரத்தால் கட்டப்பட்டது. அடுத்த நாள் காலை அரண்மனையில் சைரா காணாமல் போனதை அறிந்த மக்கள் அழுதனர். மன்னர் அலாவுதீனை நோக்கி, என் மகளை மீண்டும் கொண்டு வா, உன்னிடம் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது என்று வேண்டினார். அலாவுதீனின் அடுத்த சாகசம். அலாவுதீன் தனது பறக்கும் கம்பளத்தில் ஏறினான். அவனுடன் அவன் நம்பிக்கையான தோழர்கள் மந்திரக் குருவியும் சிறு சிங்கமும் பயணம் செய்தனர். வியாபாரியின் கருப்பு படகை தேடிச் சென்ற அலாவுதீன் கடலின் மீது புயல் பாய்ந்தாலும் கம்பளத்தின் வல்லமையால் தப்பித்தான். ஆனால் ஒரு பிரமாண்ட மாய தீவின் நடுவே அந்த கப்பல் மறைந்திருப்பதை அவன் கவனித்தான். அந்த தீவு சாதாரணமல்ல, எவரும் அதில் காலடி வைத்தால் மணற்காற்று உயிருடன் வந்து தாக்கும். அலாவுதீன் தன் வாளை இறுக்கமாகப் பிடித்தான். சைராவை மீட்க வேண்டிய உறுதி அவன் கண்களில் எரிந்தது. அலாவுதீன் பறக்கும் கம்பளத்தில் மிதந்து கொண்டிருந்தான். தூரத்தில் கருப்பு பனிமூட்டத்துக்குள் மூழ்கிய தீவு ஒன்று தெரிந்தது. அது சாதாரண தீவல்ல, வானமே கருமை படிந்தது, கடல் அலைகள் இடிமுழக்கம் போல மோதின. இது தான் வியாபாரியின் மறைவிடம் என்று அலாவுதீன் மனதில் உறுதியாக நினைத்தான். கம்பளம் தீவுக்கரையருகே தரையிறங்கியதும் மணற்காற்று சுழன்றது. அந்த மணல் சாதாரண மணல் இல்லை. ஒவ்வொரு துகளுக்கும் உயிர் இருந்தது. அது மனித உருவமாகி கத்தியைப் போல கூர்மையான கைகளால் அலாவுதீனை தாக்கத் தொடங்கின. அலாவுதீன் தன் வாளை எடுத்தான். ஒரு புறம் மணற்காற்று புயல், மறுபுறம் அவன் தைரியம். வாள் வீசியபோதும் அந்த உயிருள்ள மணல் வெட்டினாலும் சிதறி மீண்டும் சேர்ந்து போராடியது. இதை வாளால் வெல்ல முடியாது என்று அலாவுதீன் உணர்ந்தான். அந்த நேரம் அவனுடன் வந்த சிறு சிங்கம் கர்ஜித்தது. அந்த ஒலி மந்திர குருவியின் ஜபத்துடன் கலந்து தீவின் மேல் மின்னல் விழுந்தது. மின்னலின் தீ அந்த மணலை எரித்தது. மணற்காற்று வேதனைக்குள் கத்தி மெதுவாக அடங்கியது. கோட்டை கருப்பு அரண்மனை. அலாவுதீன் தீவின் நடுவே உள்ள கருப்பு அரண்மனைக்குள் நுழைந்தான். அந்த அரண்மனை முழுவதும் தீய ஒளியில் எரிந்து கொண்டிருந்தது. சுவர்கள் கருப்பு கண்ணாடியால் ஆனவை. ஒவ்வொரு சுவற்றிலும் சைராவின் முகம் பிரதிபலித்து அவனைச் சிதறடித்தது. அலாவுதீனே, என்னை மீட்டு விடு எனும் சைராவின் மெலிந்த குரல் அந்த அரண்மனையின் ஒவ்வொரு அறையிலும் ஒலித்தது.
அவன் வியாபாரியைச் சந்தித்தான். வியாபாரி தீய சிரிப்புடன், இந்த அரண்மனையில் நீ ஒரு படி கூட முன்னேற முடியாது. ஒவ்வொரு சுவரும் உன் பலவீனத்தைக் காட்டும் என்றான். அந்த நேரம் சுவர்கள் அலாவுதீனின் கடந்த காலத்தை வெளிப்படுத்தின. அவனது ஏழ்மை, அவன் செய்த தவறுகள், அவன் தோல்விகள். அவன் மனதை உடைக்க அந்த காட்சிகள் தாக்கின. தீ அலாவுதீனின் தைரியம். அவன் வாளைத் தாழ்த்திக் கொண்டு கண்ணை மூடி மனதுக்குள் சொன்னான். நான் யார் என்பதை நான் அறிவேன். என்னுடைய சக்தி என் தைரியத்தில் இருக்கிறது. நான் தோல்வியை பார்த்தவன் தான், ஆனால் ஒவ்வொரு முறையும் எழுந்தவன். அந்த நம்பிக்கையின் குரல் ஒலித்தபோது கருப்பு சுவர்கள் நொறுங்கின. வியாபாரி அதிர்ச்சியடைந்தான். இது எப்படி சாத்தியம் என்று கத்தினான். அலாவுதீன் தீவிரமாக வாளை ஏந்தி வியாபாரியின் மீது பாய்ந்தான். ஆனால் அப்போது வியாபாரி மந்திர கண்ணாடியை உயர்த்தினான். மந்திர கண்ணாடியின் சாபம். வியாபாரி தீய சிரிப்புடன் கருப்பு கண்ணாடியை உயர்த்தினான். அதிலிருந்து புயல் போல கருப்பு ஒளி பாய்ந்து அலாவுதீனைச் சுற்றிக் கொண்டது. அந்த ஒளி அவனது கண்களில் விழுந்ததும் அவன் தன் பிரதிபலிப்பை அந்த கண்ணாடியில் பார்த்தான். ஆனால் அது அவன் முகமல்ல, அவன் மீது சாய்ந்த பயம், துரோகம், பேராசை போன்ற இருண்ட உருவங்கள். நீ உண்மையில் நல்லவன் அல்ல, நீ தோல்வியடைந்தவன், நீ இளவரசியை காப்பாற்ற முடியாது என்று அந்த பிரதிபலிப்புகள் அலாவுதீனை ஏமாற்றின. அவன் வாளை தாழ்த்திக் கொண்டு தடுமாறினான். அந்த சமயம் அரண்மனையின் உச்சியில் பிணைந்து கிடந்த சைராவின் மனதில் ஒரு ஒளி பிரகாசித்தது. அவள் கனவுக்குள் கூட அலாவுதீனின் குரலை கேட்டாள். எதுவாக இருந்தாலும் உன்னை மீட்பேன் சைரா. அந்த வார்த்தைகள் அவளின் இதயத்தில் சக்தியை ஏற்படுத்தின. அவள் கண்ணில் ஒரு கண்ணீர் சொட்டியது. அந்த கண்ணீர் தரையில் விழுந்ததும் முழு அரண்மனை அதிர்ந்தது. சைராவின் தூய்மையான மனம் அந்த மந்திர கண்ணாடியின் சாபத்தைச் சிதைக்கத் தொடங்கியது. மந்திரக் கோல் பறக்கும் கம்பளத்தின் ரகசியம். அலாவுதீன் விழுந்தபடி போராடிக் கொண்டிருந்தபோது பறக்கும் கம்பளம் தானாகவே அசைந்தது. அது சாதாரண கம்பளமல்ல, அது பழமையான முனிவரின் ஆசீர்வாதத்தில் பிறந்தது. அந்த முனிவர் ஒரு காலத்தில் சொன்னார். உன் மனம் தூய்மையாகவும் உன் நோக்கம் நீதியாகவும் இருந்தால் இந்த கம்பளம் உனக்கு தன்னுடைய ஆற்றலை வெளிப்படுத்தும். அந்த நொடியில் கம்பளம் ஒளிர்ந்து வியாபாரியின் கண்ணாடி முன் பாய்ந்தது. கண்ணாடி உடைந்து ஆயிரம் துண்டுகளாக நொறுங்கியது. அந்த சாபத்தின் சக்தி வானத்தில் கரைந்தது. வியாபாரி கோபத்தில் அலறினான். அவன் கருப்பு மந்திரத்தை அழைத்து தீ மற்றும் புயலை கூட்டினான். நான் இளவரசியையும் உன்னையும் அழித்து விடுவேன் என்று கத்தினான். ஆனால் அலாவுதீன் வாளை மீண்டும் இறுக்கமாகப் பிடித்து ஒளிரும் கம்பளத்தின் மேல் பாய்ந்தான். அவன் குரல் முழங்கியது. சைராவை காப்பாற்றுவது என் உயிரை விட மேலானது. அவன் பாய்ந்து வியாபாரியைச் சந்தித்தான். தீ, புயல், மந்திரம் அனைத்தும் சுழன்றன. அலாவுதீன் மற்றும் வியாபாரியின் மோதல் தீவின் அடித்தளத்தையே குலுக்கியது. கருப்பு தீவில் மின்னலும் புயலும் கத்தி வானம் சிதறும் அளவுக்கு அதிர்ந்தது. ஒருபுறம் அலாவுதீன் ஒளிரும் வாளுடன், மறுபுறம் வியாபாரி கருப்பு மந்திரத்தை வெடிக்கச் செய்தான். வியாபாரி வானில் கருப்பு நாகத்தை உருவாக்கினான். அந்த நாகம் நெருப்பை உமிழ்ந்து அலாவுதீனின் பக்கம் பாய்ந்தது. அலாவுதீன் பறக்கும் கம்பளத்தின் மேல் பாய்ந்து வாளின் ஒளியால் அந்த நாகத்தின் கண்களை அறுத்தான்.
நாகம் வேதனையில் கரைந்து புகையாக மறைந்தது. வியாபாரி கோபத்தில், இது முடியாது. நான் உலகையே ஆளுவேன் என்று கத்தினான். அவன் தன் உயிரையே பலியாக்கி பெரும் கருப்பு புயலாக மாறினான். அந்த புயல் தீவின் அடித்தளத்தையே சிதைக்கத் தொடங்கியது. மணற்காற்று மீண்டும் உயிருடன் எழுந்தது. கடல் அலைகள் அரண்மனையை விழுங்கத் தொடங்கின. அந்த நேரத்தில் சைரா தன் கட்டுப்பாட்டிலிருந்து விடுதலை பெற்றாள். அலாவுதீனே, கவனமாக என்று அவள் அழைத்தாள். அலாவுதீன் அவளை நோக்கி கையை நீட்டினான். பறக்கும் கம்பளம் இருவரையும் சுற்றி பாதுகாப்பான ஒளியை உருவாக்கியது. அலாவுதீன் கடைசி முறையாக தன் வாளைத் தூக்கி அந்த கருப்பு புயலின் இதயத்திற்குள் பாய்ந்தான். உன் பேராசை தான் உன் அழிவு என்று முழங்கி வாளை பாய்ச்சினான். வாளின் ஒளி வானையை கிழித்து வியாபாரியின் கருப்பு உருவத்தை சிதைத்தது. வியாபாரி அலறி விழுந்தான். அவன் குரல் கடலில் கரைந்தது. வியாபாரி வீழ்ந்தவுடன் தீவு சிதறத் தொடங்கியது. அலாவுதீன் சைராவை கையில் ஏந்தி பறக்கும் கம்பளத்தின் மேல் பாய்ந்தான். அவர்கள் வானில் உயர்ந்ததும் கீழே கருப்பு தீவு கடலில் மூழ்கி மறைந்தது. கம்பளம் அவர்களை அரண்மனைக்கு கொண்டு வந்தது. மன்னர் மகளை உயிருடன் கண்டதும் மகிழ்ச்சி கண்ணீரில் மூழ்கினார். அலாவுதீனே, நீ என் மகளை மட்டுமல்ல, இந்த நாட்டின் மரியாதையையும் காப்பாற்றினாய் என்று அவர் கூறினார். சைரா அலாவுதீனை நோக்கி மெதுவாகச் சொன்னாள். என் உயிரை விட மேலானவன் நீ தான். உன்னுடைய தைரியம் எனக்கு என்றும் நினைவாக இருக்கும். அலாவுதீன் புன்னகையுடன், இது என் வெற்றி அல்ல, நம் நம்பிக்கையின் வெற்றி என்றான். பறக்கும் கம்பளம் வானில் மிதந்து மெல்ல ஒளிர்ந்தது. அது அவர்களின் நட்பையும் காதலையும் தைரியத்தையும் என்றும் காத்திருக்கும் காவலனாக மாறியது.